Hi guys, welcome to my channel. வாங்க நம்ம இன்னைக்கு anna tower எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம்.
இது தாங்க anna tower. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது மேலே தான் நம்ம ஏறி இப்போ மேலே போய் பார்க்க போகிறோம். வாங்க மேலே போய் பார்க்கலாம். வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் இப்போ anna tower புதுசாக கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்தோம். இங்கே வந்து இப்போ anna tower மேலே நாங்கள் ஏறிட்டுருக்கோம்.
மேலே ஏறி வர்ற வழியில் பார்த்தா பேர் பேராக உக்காந்துருக்காங்க. லவ்வர்ஸ் தாங்க. லவ்வர்ஸ்க்காக தான் அண்ணா டவரே கட்டினாங்க போல்.
மேலே ஏறுறோம் ஏறுறோம், ஆனால் மேலே வர ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கால் வலியே வந்துச்சுங்க. சுற்றி சுற்றி இருக்கிறதுனால தலை வேறு லைட்டாக சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வழியாக மேலே வந்துட்டோங்க. இப்போ மேலேருந்து கீழே பார்த்தா அப்படியே தலையே சுற்றுதுங்க. அவ்வளோ ஹைட்டில் நம்ம இருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தா ஃபுல்லாக வியூஸ் தான், பயங்கரமாக இருந்துச்சு வியூஸ்லாம். நிறைய செல்ஃபிலாம் எடுத்தாங்க.
இன்னொரு ஒரு முக்கியமான
முக்கியமான விஷயம், இங்கே நம்ம தப்பி தவறி கூட விழ முடியாது. நம்மளோ குழந்தைங்களோ விழ முடியாது. அந்தளவுக்கு சேஃப்டியாக நல்லாவே க்ரில் போட்டு வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான்.
அப்படியே வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சுங்க. இது தாங்க டாப்பு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க.
அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இடம் கூட நம்ம ஆளுங்க விட்டு வைக்கல. எல்லா இடத்துலையும் அவங்க லவ்வர்ஸ் நேமு, அவங்க மம்மி நேம், டேடி நேம்னு ஃபுல்லாக கிறுக்கி வச்சுருந்தாங்க. கிறுக்கி வைக்காத இடத்தையே நீங்கள் பார்க்க முடியாது. இது நம்ம பாப்பா நிற்க வச்சு அப்படியே ஃபோட்டோ எடுத்தோம். நிறைய ஸ்டில்ஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் அப்படியே கீழே வந்தோம். கீழே வந்து பசங்க பார்க்கில் விளாட்லான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனாலும் சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அதே சர்க்கஸ் ஊஞ்சல் அதே தான் இருந்தது. பாப்பா கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த அண்ணா டவரில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருந்ததுங்க. அப்படியே ஒரு வெயிலே அந்த அளவுக்கு நம்ம மேலே படுற மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு எல்லா பக்கமுமே மரம் நிறையவே இருந்தது. அதனால் இந்த பார்க் வந்து கொஞ்சம் ஒரு பசுமையான பிளேஸுன்னு சொல்லலாம். சின்ன பசங்களுக்கு இந்த பார்க் ஓகே, விளாட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பெரியவங்களுக்கு சொல்கிறபடி எதுவும் இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மேலேருந்து அந்த வியூஸ் பார்க்குறோமே, அது ஒன்று தான் ஓகே மாதிரி இருந்தது. மற்றபடி எதுவும் எனக்கு தோணலை. இன்னொரு ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லவ் பண்ணுறவங்க ஃப்ரீயாக பேசணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு நிழலான ஒரு அழகாக பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு anna tower நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அங்கே மோஸ்ட்லி லவ் பண்ணுறவங்க தான் ஜோடி ஜோடியாக அங்கங்கங்கே உக்காந்துருந்தாங்க நான் பார்த்த வரைக்குமே. அதனால் அவங்களுக்கு இந்த இடம் நல்லாவே செட் ஆகும்.
அப்புறம் என்னங்க, நீங்களும் லவ் பண்ணுறீங்கன்னா உங்கள் லவ்வரை பார்ட்னரை கூட்டிகிட்டு கண்டிப்பாக நீங்கள் anna tower போகலாம். நீங்கள் ஃப்ரீயாக பேசுகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும்.
அந்த மாதிரி மைண்ட் டிஸ்டர்பாக இருக்குது, தியானம் பண்ணணும், இப்போ வயசானவங்களாம் அதிகமாக தியானம் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் இந்த இடம் வந்து நல்லா சூட்டபுளாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அமைதியான ஒரு இடமா இது நல்லாவே இருக்குது. இந்த பார்க்லேயும் ஸ்கர்ட்டிங் வந்து சொல்லித்தராங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க, நீங்கள் anna tower பக்கத்தில் இருக்கவங்க ஸ்கர்ட்டிங் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பார்க்கில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதாங்க anna tower. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.